மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார் இந்த மாதத்திலே. இந்த வருடம் ஃபுல்லாக அப்படிதான் இருக்கார். ஆனால் இந்த மாதம் மட்டும் எட்டுக்குடைய சூரியனும் ஆறாம் வீட்டில் மறைந்து டபுள் விபரீத ராஜயோகம் பெறுகிறார். டபுள் விபரீத ராஜயோகம். பன்னிரெண்டு குடையவன் விரயத்தை தருபவன் இனிமேல் நல்லது பண்ண போறான்.
என்ன?
எட்டு குடையவன் தரித்திரத்தை தரக்கூடியவன் இனிமேல் நல்லது பண்ண போறான். அப்படின்னா இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த மாதம் எப்படி?
மகர
ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். எட்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி தான், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தபோதும் மகர ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? மகர ராசின்னு ஒன்றே நமக்கு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். அதை விட்டுட்டேன். மகர ராசிக்காரர்கள் என்னன்னா, பனிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார் இந்த மாதத்திலே. இந்த வருடம் ஃபுல்லாக அப்படிதான் இருக்கார். ஆனால் இந்த மாதம் மட்டும் எட்டுக்குடைய சூரியனும் ஆறாம் வீட்டில் மறைந்து டபுள் விபரீத ராஜயோகம் பெறுகிறார். டபுள் விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கெட்டவன்லாம் நல்லது பண்ண ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்தில் கெட்டதெல்லாம் நல்லது பண்ண ஆரம்பிச்சா என்ன ஆகும் சொல்லுங்க? பன்னிரெண்டு குடையவன் விரயத்தை தருபவன் இனிமேல் நல்லது பண்ண போறான். எட்டு குடையவன் தரித்திரத்தை தரக்கூடியவன் இனிமேல் நல்லது பண்ண போறான். அப்படின்னா இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா மிக அற்புதமான ஒரு சிறப்புடையதாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது சரியாகவே வரமாட்டேங்குது குருஜி. நான் ஒன்று நான் ஒரு ரூட்டில் வண்டியை ஓட்டினா அது ஒரு ரூட்டில் வண்டி போகுது. இதுதான் உங்களோட பெரிய கம்ப்ளைண்ட்டே. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், காலசர்ப்ப தோஷத்தால் நாங்கள் கட்டுண்டு கிடக்கிறோம், எங்களுக்கு இப்படிலாம் பிரச்சனை அப்பெல்லாம் பிரச்சனைலாம் சொல்கிறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டில் கேது எட்டில் ராகு என்றால் தான் அது காலசர்ப்ப தோஷம். ரெண்டில் ராகு எட்டில் கேது என்றால் அது காலசர்ப்ப தோஷம் அல்ல. ரெண்டாம் இடத்து ராகு பகவான் பெரும்பணத்தை வர வைக்கிறார். பணவரவில் ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் தரார், நிறைய பணம் தரார்.
பணம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இவ்வளோதான் பணங்கிற அளவுக்கு உங்களுக்கு பணம் தருவார். என் பக்கத்து வீட்டில் நண்பர்களே, என் பக்கத்து வீட்டிலே ஒரு மொட்டை மரம், அதாவது எங்கள் வீட்டிலேருந்து அப்படி கிளம்பி அந்த பக்கத்து வீட்டுக்கு போகுது. ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு மொட்டை மரம். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மொட்டை மரத்தை பார்த்துட்டே இருக்கார். அது ஒரு காலத்தில் நல்லா இருந்த மரம், இலையெல்லாம் உதிர்ந்து போய் மொட்டை மரமாக இருக்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட சொந்தக்காரர் ஒருத்தர்கிட்ட கேட்குறார். அதாவது அவருக்கும் பக்கத்து வீடு, அவர் அவரெல்லாம் சொந்தங்கள் தான். அவர்கிட்ட கேட்குறார், இந்த மாதிரி இந்த மொட்டை மரமாக இருக்குது. அப்போ அந்த சொந்தக்காரர் சொல்கிறார், இப்படி மொட்டை மரம் இருக்கக்கூடாது வீட்டில், மொட்டை மரத்தை வெட்டி போட்டுரு என்று சொல்கிறார். இவருக்கு நான் மனசு வரல, ரொம்ப வருஷமாக இங்கே இருந்த மரம், இப்போ ஏதோ இலை உதிர்ந்து போச்சு, அதனால் அது மொட்டை மரமாக நான் எப்படி வெட்டுறது, இல்லை பரவாயில்ல நீ வெட்டி போட்டுரு என்று சொல்கிறார்கள். உடனே இவர் என்ன பண்ணுறார், அந்த மொட்டை மரத்தை வெட்டி போட்டுறார். அப்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கேட்குறார், இப்படி மரத்தை வெட்டி கீழே போட்டுறியே, இதை அப்படியே கழித்து கொடுத்தீங்கன்னா ஒரு விறகு எங்கள் வீட்டில் விறகு காவும் கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்டோடனே கட் பண்ணி கட் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மூட்டை விறகு இவங்க வீட்டு மரம். பக்கத்து வீட்டுக்காரன் அட்வைஸ் பண்ணால் அதிர்ஷ்ட குறைவுன்னு, அதுக்காக ஆறு மூட்டை விறகு இவர் கொடுத்துட்டார். இது நடந்த ஒரு மூணு மாதம் ஆகுது. ஆனாலும் இவர் தொழிலில் எந்த முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு நலமும் இல்லை, வளமும் இல்லை. அப்போ இவர் மனசுக்கு ஒன்று படுது, நமக்கு தொழில் முன்னேற்றமாகாததுக்கு காரணம் வேற என்னவோ, சும்மா இருந்த மொட்டை மரத்தை பிடிச்சி வெட்டிவிட்டோமே, ஒரு புள்ள மாதிரி வளர்த்தனமே, தப்பு பண்ணிட்டோமேன்னு வருந்தினாராம். இதுதான் உங்கள் நிலைமை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்புறம்தான் ஒன்று புரிஞ்சுது, இந்த பக்கத்து வீட்டில் ஒரு டாக் இருந்தான்ல, இந்த டாக் அவனுக்கு விறகு வேணுங்கிறதுக்காக நம்ம வீட்டில் நல்லா இருந்த மரத்தை வெட்ட சொல்லி நமக்கு ஐடியா பண்ணியிருக்கான். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு யாராவது வாண்டடாக வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா அதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது, அவங்களுக்கு ஏதோ ஆதாயம் இருக்கிறது என்று பொருள். சார், ஒரு நல்ல கடை ஒன்று வந்திருக்கு, எடுத்துக்கிறீங்களா? ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை ஒன்று வந்திருக்கு, எடுத்துக்கிறீங்களா என்று கேட்டால் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடை ஓடலை, அதை அவங்க விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். எதையாவது ஒன்று தள்ளி விடுறதுக்கு தான் நம்மகிட்ட வருவாங்களே தவிர யாரும் நமக்கு நல்லது செய்யணும்னு எந்த அவசியமும் அவங்களுக்கு கிடையாது. அப்படி தான் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடை நல்லா ஓடிச்சுன்னா அவன் ஏன் உங்கள்கிட்ட தரப்போகிறான்? அவனோட தம் தம்பிக்கோ தங்கச்சிக்கோ அவன் மனைவியோட தம்பி தங்கச்சிகளுக்கோ அந்த கடையை கொடுத்துட போகிறான். அவன் ஏன் உங்கள்கிட்ட கொடுக்கணும்?
உங்கள்கிட்ட ஏன் கொடுக்கணும்னா நீங்கள் தான் பலியாடு, அதனால உங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு எண்ணம் வரும். எப்படியாவது முன்னுக்கு வரணும், நான் அதை செய்வேன் இதை செய்வேன், விண்வெளியிலேயே ஏரோ ஸ்பேஸ் கட்டுவேன், இங்கெல்லாம் ஜோதிட நிலையம் தமிழ்நாட்டில் இருக்குது, இங்கே கீழே பூமியில தான் ஜாதகம் பார்க்குறாங்க, நான் ஏரோ ஸ்பேஸில் ஜாதகம் பார்க்க போகிறேன்லாம் தோணும். அந்த மாதிரி நான் என்ன வச்சு சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் தோணும். எல்லோரும் மளிகை கடை பூமியில் வைக்கிறாங்க, நான் விண்வெளியில் மளிகை கடை வைக்க போகிறேன், கூகுள் கிளவுடு மாதிரி கூகுள் மளிகை கடை இது என்றெல்லாம் விபரீத ஐடியாஸ் வரும். இப்படி எவனாவது குழப்பி விட்டான்னா, சார் விர்ச்சுவல் ஷாப் ஃப்ளோர்னு ஒரு கான்செப்டே இருக்குது சார். விர்ச்சுவல் ஷாப் ஃப்ளோர்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, அது ரன் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு கடை கொடுத்துருவாங்க விர்ச்சுவலாக, அந்த கடையை நீங்கள் எடுத்து நடத்தணும். இந்த மாதிரிலாம் கான்செப்ட்லாம் இருக்குது. இதெல்லாம் இவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர, நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட சித்தப்பா மாமா பெரியப்பா நம்ம சொன்னால் கேட்குற மாதிரி ஒரு பத்து உறவுகள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் நம்ம இதை பண்ண வச்சுருவோம். அப்புறமா தான் தெரியும் நம்ம ஏமாந்து போயிருக்கோன்னு. ஆகையினால ரெண்டாம் இடத்து ராகு என்பது உண்மையிலேயே உண்மையிலேயே தொழிலுக்கு பணம் தர வந்திருக்கார். மூன்றாம் வீட்டு சனி என்பது சகாய சனி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிக அற்புதமான மாதமாக இருக்கும். படிப்புல டாப்பர் ஆவீங்க. நீங்களா இப்படி படிக்கிறதுன்னு எல்லாம் உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்து ராகுவை குரு பார்க்கிறார். குரு சண்டால யோகம் உருவாகி படிப்புங்கிற ஸ்தானத்துக்கு வரும்பொழுது மிக உயர்ந்த இடம். இந்த class people leader, school people leader போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் தான் லீடர் ஆகிடுவீங்க, தலைவர். அதெல்லாம் அந்த தலைவர் பதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவானும் ஆறாம் இடத்தில் இருப்பதால் வெப்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அம்மை போடுறது மாதிரி வந்து இந்த ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது உடம்பு ஹீட்னால கட்ட கட்டிகள் வர்றது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஹீட் ஆகாமல் பார்த்து நிறைய மோர் குடிங்க, இளநீர் குடிங்க, இதெல்லாம் பண்ணுங்க. ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கிறார். ஆறு கூடையவன் ஏழாம் வீட்டில் கணவர் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். எட்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி தான், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தபோதும் மகர ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். யார் அட்வைஸையும் கேட்காதீங்க. உங்களுக்கு ஒன்று துணிச்சலாக ஒரு அட்வைஸ், உங்களுக்கு ஒரு தொழிலில் இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவுசெய்து இறங்குங்க, அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆக கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் மலேசியா, இப்பொழுது ஸ்ரீமடம் உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. தொடர்ந்து சிங்கப்பூர் என்று பல நாடுகளில் ஸ்ரீமடம் வளர்ந்து கொண்டே செல்கிறது.
ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.